சிங்கார மடந்தையர் தீநெறி போய் மங்காமல் எனக்கு வரந்தருவாய். சங்கிராமஷி காவல சண்முகனே கங்கா நதி பால கிருபாகரனே. முருகா சரணம். நமது ஆறுபடை அருள் youtube சேனல் முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எப்படி நான் முருகையா கிட்ட வந்து ஒரு சொ விஷயம் வந்து கேட்டிருந்தேன். அவருக்கு வந்து உண்மையாலுமே கேட்டிருக்குது. அதனால இந்த ஒரு விஷயத்தை வந்து நடத்தியிருக்காரு. இது வந்து எப்படி சொல்கிறதுனா, என்னோடய வார்த்தையால் வெளிப்படுத்த முடியல என்னோடய மகிழ்ச்சியை. அதுதான் உண்மை. அது என்ன விஷயம், அது எப்படி நடந்தது, அது யார் மூலியமாக நடத்தினாரு, இது எல்லாமே நான் உங்கள் கூட இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ வந்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு நிகழ்வு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசண்டாக நடந்திருக்கக்கூடிய திண்டுக்கல் வேல்மாறல் பூஜையில் வந்து கலந்துக்கிட்ட போது தான் நடந்தது. நான் முருகையா கிட்ட கேட்டு நின்ற ஒரு பொக்கிஷத்தை வந்து எனக்கு வந்து பரிசாக வந்து கொடுத்துருக்காரு. இப்படி சொல்லும் போதே நீங்கள் எல்லோரும் கணிச்சிருப்பீங்க என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஸ்டார்டிங்லேருந்து இது எப்படி நடந்துச்சுன்னு நான் சொல்லிடுறேன், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். திண்டுக்கல் வேல்மாறல் பூஜையில் வந்து நம்ம முருகர் பக்தர் மற்றும் நமது சப்ஸ்கிரைபர்னு சொல்லலாம். உங்களுக்குமே தெரிஞ்சிருக்கும், நம்ம வந்து வீடியோ பதிவுலையும் பார்த்துருக்கோம், அவர்களை வந்து நம்ம சேனலில் பாட வச்சு நம்ம வந்து கேட்டிருக்கோம். மிஸ்டர் பிரேமலதா அவர்கள் தான். நான் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களை வந்து ஃபோன் வழியாக தான் நம்ம பேசி பழக்கம். மற்றபடி நான் வந்து திண்டுக்கல் வேல்மாறல் பூஜையில் தான் நாங்கள் வந்து முத முதல்ல சந்திக்கிறோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிகப்பெரிய பொக்கிஷமான வேல் வந்து எனக்கு வந்து கிஃப்ட் பண்ணுறாங்க. அது வந்து நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒரு விஷயம். அவர்கள் மூலியமாக முருகப்பெருமான் ஐயா நடத்தி கொடுத்துருக்காரு. சரிம்மா, இதில் என்ன ஒரு அதிசயம், வேல் அதாவது இப்போ ஒருத்தவங்களை நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா இதெல்லாம் விருப்பப்பட்டு கொடுக்கறது தானே இந்த ஒரு விஷயம், அதில் என்ன ஒரு பெருசாக நீங்கள் வந்து சொல்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, வேல் வந்து கொடுத்தது ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம்தான். என்னை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ல லட்சக்கணக்கில் பணம் கொடுத்துருந்தா கூட நமக்கு இப்படி ஒரு மகிழ்ச்சி, ஆத்ம திருப்தி கிடச்சிருக்குமா அப்படின்னு தெரியலிங்க. அவ்வளோ ஒரு பொக்கிஷமான ஒரு விஷயத்தை வந்து முருகப்பெருமான் ஐயா வந்து அவர்கள் மூலியமாக, அதுவும் வேல்மாறல் பூஜை என்று கொடுத்தது வந்து இன்னுமே எனக்கு வந்து மன மகிழ்ச்சியும் உணர வைக்கிது. அந்த ஒரு ஃபீ ஃபீலிங்ஸ் வந்து நம்ம உணர்ந்தால் தான் புரியும். இதில் வந்து ஒரு பின்னாடி ஒரு சூட்சமமே இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் காலம் இருக்குங்க நம்ம முருகப்பெருமான் ஐயா கிட்ட வந்து கேட்குறேன். என்ன கேட்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகையா எனக்கு வந்து கோல்டு கலரில் கொஞ்சம் பெருசாக எனக்கு வந்து வேல் வேணும், நான் வந்து வேல் பூஜை வந்து பண்ணணும், எனக்கு வந்து வேல் வேணும், எத்தனை காசு பணம் எத்தனை தான் இருந்தாலும் நான் வந்து வாங்கவே மாட்டேன். அதாவது நான் வந்து காசு கொடுத்து நான் வாங்க மாட்டேன்ப்பா, நீங்களாவே வரணும் வீட்டுக்கு அப்படின்னு வந்து நான் வந்து முருகையா கிட்ட கேட்டிருந்த விஷயம். அதாவது எப்படி சொல்கிறதுனா, எப்படி முருகப்பெருமானையா நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயத்தையுமே அணு அணுவாக கவனிச்சிட்ருக்காரு அப்படின்றத வந்து மெய் சிலிர்க்க வச்சுட்டாரு. இந்த ஒரு விஷயத்தில் சாதாரணமாக நான் வந்து கேட்டேன், ரொம்ப பிடிவாதம் பிடிக்கல, முருகையா இது மாதிரி ஒரு வேல் வந்து எனக்கு வேணும்ப்பா, எனக்கு கிடைச்சா ரொம்ப சந்தோஷப்படுவேன், உங்கள் முன்னாடி நான் வந்து வச்சு வேல் பூஜை பண்ணணும், எத்தனை காசு பணம் வசதி இருந்தாலும் நான் வந்து வாங்கவே மாட்டேன், நீங்களாவே தேடி வரணும், அதுதான் எனக்கு ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி அப்படின்னு வந்து நான் நினச்சிட்டு சரி அப்படின்னு ஒரு நாளைக்கு கிடைக்கும், அது வரைக்கும் நான் பொறுத்திருக்கிறேன்னு விட்டுட்டேங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் நம்ம சப்ஸ்கிரைபர் முருகர் பக்தர் மூலியமாக முருகப்பெருமான் ஐயா வேல்மாறல் பூஜையிலேயே இதை வந்து நக நிகழ்த்தி கொடுத்துருப்பாரு அப்படின்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒரு விஷயம். இப்படி கூட நடக்குமா? நம்ம முருகப்பெருமான் ஐயா நம்ம என்ன சொன்னாலும் அப்போ காது கொடுத்து கேட்கிறாரு. இதுதான் நூறு பர்சன்டேஜ் உண்மை. அதாவது நம்ம மனமுருகி நம்ம நம்பி முருகையா உயிர்ப்போட இருக்காரு. ஒரு விஷயத்தை ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னா நம்ம எப்படி கடவுளுக்கு நம்பிக்கை இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ, நம்ம முருகர் பக்தருக்கும் நம்பிக்கை இருக்கணும் அப்படின்ற அளவுக்கு நம்ம முருகையாவோட சக்தி மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக திகழ்குது. இந்த ஒரு விஷயம் வந்து என்னால் இன்னுமே அதை சரியாக கூட சொன்னனா இல்லையான்னு கூட எனக்கு தெரியலைங்க, வார்த்தைகளே வரல. கண்டிப்பாக இது மாதிரி உங்கள் எல்லாத்துக்குமே நடந்திருக்கும், கண்டிப்பாக நம்புங்க. வேலை வர வந்து தொழுங்க, வேல்மாறல் படிங்க. அதுவும் இல்லாமல் நீங்கள் எப்படி எந்த வேல் வரணும்னு கூட நம்ம ஆசைப்பட்டால் கூட அதே மாதிரி வேல் கொடுத்து அமுச்சு வச்சுருக்காரு பாருங்களேன். இதில் வந்து இன்னுமே மிகப்பெரிய ஒரு சிறப்பு தான், வார்த்தைகளால் சொல்லவே முடியலைங்க, அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் நம்ம முருகப்பெருமானையோட சக்தி அப்படின்னு வந்து நம்ம வந்து தீர்வு தீர்வே வந்து பண்ண முடியாதுங்க. நம்ம மனித சக்திக்கு எட்டாத தத்துவமே முருகா அப்படின்னு சும்மாவாக சொல்லி வச்சாங்க. அது போல தான் இருக்குது. ஒரு ஒரு மிராக்கிள்ஸும் ஒரு ஒரு நிகழ்வுகளுமே பார்க்கும்போது நம்ம வந்து யோசிச்சு கூட பார்க்க முடியாது, அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்கிறது. இன்னும் நிறைய நிறைய நிகழ்வுகள் வந்து நடந்துகிட்டே இருக்குது. நான் அடுத்தடுத்து வந்து உங்கள் கூட மிராக்கிள் வீடியோ எல்லாருமே ஷேர் பண்ணுறேன். இந்த ஒரு மகிழ்ச்சியான தருணத்தில் இன்னொரு மகிழ்ச்சியான செய்தியும் வந்து உங்ககிட்ட நான் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, kantar anuboothi கூட்டு பாராயணம் பன்னிரெண்டு நாட்களுக்கு வந்து நம்ம youtube சேனலை வந்து நடத்த போகிறோம்.
இதில் வந்து நீங்கள் விருப்பம் இருக்கவங்க நானும் கலந்துக்கிறேம்மா அப்படின்றவங்களுக்கு நான் ஒரு நம்பர் தரேன் அடுத்த பதிவில். அதில் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய பெயர் முகவரியெல்லாம் அமுச்சு விடுங்க. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்னிரெண்டு நாட்களுக்கும் கூட்டுப்பாரணம் செய்து நீங்கள் வந்து இப்போ ஐம்பத்தி ஒரு பாடல் இருக்குது, நான்கு வரி kantar anuboothi பாடல், மொத்தம் ஐம்பத்தொன்று. இதை வந்து நீங்கள் எழுதி இந்த வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கான kantar anuboothi பாடியதற்கான சான்றிதழ் வந்து உங்களுக்கு வந்து ரெடியாகி தந்துடும்.
இந்த ஒரு மிகப்பெரிய நிகழ்வை வந்து ஆறுபடை அருள் சேனல் வழியாக நிகழ்த்தக்கூடிய நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா My Bharat Book of World Records மற்றும் தடம் பதிக்கும் தளிர்கள் பன்னாட்டு மையம் மூலியமாகத்தான் நம்ம வந்து இந்த ஒரு நிகழ்வை வந்து நடத்தி கொடுக்க போகிறாங்க. முருகர் பக்தர்கள் யாரும் இதை வந்து முடிந்தளவு மிஸ் பண்ணிடாதீங்க. மற்றபடி இந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா எப்போருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு வந்து நான் அடுத்த பதிவில் வந்து நான் உங்களுக்கு வந்து தெளிவாக சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எத்தனை பேர் வந்து இதை வந்து ஆவலாக எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு நானும் தெரிஞ்சுக்கணும். அதற்காக கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் வந்து kantar anuboothi பாராயணம் அப்படின்னு வந்து நீங்கள் வந்து போடுங்க. அப்போ தான் நீங்கள் எத்தனை பேர் இதில் கலந்துக்க போகிறீங்க, என்ன விளக்கம் அப்படின்றதையும் வந்து எனக்கும் தெரியும்.
மற்றபடி அனைவருமே வந்து kantar anuboothi கூட்டு பாராயணம் நேரலையில் வந்து கலந்துக்கங்க. மற்றபடி உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் அப்படின்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள், உங்களுக்கு வந்து நான் பதிலும் சொல்கிறேன். மீண்டும் வந்து அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நான் உங்கள் பழனியம்மாள் சின்ராஸ். நன்றி, வணக்கம்.